முதலில் தலைப்புச் செய்திகள். கூட்டு அரசியல் தலைமை மீளெழுச்சிக்கு தேவை, சர்வஜன நீதி அமைப்பின் பிரமுகர்கள் வேண்டுகோள். இலங்கையில் டித்வா புயலால் இரண்டு தசம் ஏழு ஐந்து லட்சம் சிறுவர்கள் பாதிப்பு. யாழில் எதிர்வரும் நான்காம் திகதி மழை, திரும்பும் மக்கள், அரச அதிபரின் அறிவிப்பு. முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைக்கும் செயற்பாட்டினை அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது, எம் ஏ சுமந்திரன். ஒதியமலை படுகொலையின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. வடக்கில் நிவாரண மோசடி, எச்சரித்த வடக்கு ஆளுநர். டித்வா புயல் அனர்த்தத்தினால் பேரழிவை சந்தித்த மன்னார் மாவட்டம். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட திடீர் அதிர்ச்சி, மத்திய வங்கி வெளியிட்ட அறிவிப்பு. தேசிய அனர்த்த முகாமைத்துவ திட்டத்தை மீறிய அரசாங்கம், குற்றம் சாட்டும் ஐக்கிய தேசிய கட்சி. எதிர்வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலைபெறும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் நான்காம் திகதி முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, உவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினாறாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி மூவாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழு அங்கத்தவர்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம், காரைநகர், நல்லூர், கோப்பாய், உடுவில், தெல்லிப்பளை, மருதங்கேணி மற்றும் ஊர்காவத்துறை, பருத்தித்துறை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று அங்கத்தவர்கள் ஐம்பத்தி ஒன்பது பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலாளரினால் வழங்கப்பட்டன. இன்று சீரான காலநிலை காரணமாக சில பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியிருந்த மக்கள் மீண்டும் வீடு திரும்பியதால் தற்போது அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து இருநூற்றி பதினைந்து அங்கத்தவர்கள் இருபத்தி ஒன்பது பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலாளரினால் வழங்கப்பட்டு வருகின்றன. பதினோராயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறாயிரத்து எழுபத்தி ஐந்து அங்கத்தவர்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இரண்டு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒதியமலை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாம் திகதியன்று படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு தமிழ் மக்களின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நினைவேந்தல் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமமான ஒதியமலையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவுத்தூவி வளாகத்தில் குறித்த நினைவேந்த நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கு ஈகை சுடரேற்றப்பட்டதுடன் நினைவு தூவிகளுக்கு மலதூவி மலமாலை அணிவிக்கப்பட்டு உறவுகளால் உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த நினைவிட வளாகத்தில் நினைவேந்தல் கூட்டம் ஒன்று இடம்பெற்றதுடன் அதனைத் தொடர்ந்து ஒதியமலை பிள்ளையார் ஆலயத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு விசேட ஆத்மசாந்தி வழிபாடுகளும் மேற்கொள்ளப்பட்டன. நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உறவுகள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் வியன்னா கரிகாலன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் ஈனா கிரிதரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். பொருளாதாரத்தில் ஏற்படும் திடீர் அதிர்ச்சிகளை சமாளிக்க இலங்கை மத்திய வங்கி தன்னிடமுள்ள வளத்தை பயன்படுத்த தயாராக உள்ளது என்று மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலங்கை பொருளாதார மற்றும் முதலீட்டு உச்சி மாநாட்டில் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சூறாவளி மற்றும் அதன் பின்விளைவுகள் போன்ற காலநிலை தொடர்பான நிகழ்வுகளால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை மீள கட்டியெழுப்ப முடியும். முந்தைய நெருக்கடிகளை விட எதிர்பாராத அதிர்ச்சிகளை உள்வாங்க இலங்கை சிறந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாங்கள் எதிர்பாராத வெளிப்புற அதிர்ச்சியை எதிர்கொண்டோம். எனவே எங்களிடம் திட்டங்கள் இருந்தன. காலநிலை தொடர்பான அதிர்ச்சிகள் என்பது நாம் முன்பு அனுபவித்த உள்நிகழ்வுகள். அவற்றை கையாள்வதற்கான போதுமான பலத்தை கொண்டிருக்கிறது. மத்திய வங்கி சரியான நேரத்தில் நிவாரணம் வழங்குவதற்கான அடித்தளத்தை அமைத்துள்ளது. அரசாங்கத்தின் தரப்பில் குறுகிய கால நிதி நிவாரணத்தை நிர்வகிக்க முடியும். வெளிப்புறமாக நாங்கள் முன்பை விட சிறந்த நிலையில் இருக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். வடமாகாணத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் உரிய முறையில் சென்றடைவதற்கும் மோசடிகள் இடம்பெறாமல் தடுப்பதற்கும் இடர்முகாமைத்துவ குழுக்களை தொடர்பு கொள்ளுமாறு வடமாகாண ஆளுநர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து ஆளுநர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, பல தரப்பினரும் உதவிகளை வழங்க தயாராக உள்ளனர். இருப்பினும் அனைவரும் ஒரே வகையான உதவிகளை வழங்குவது மக்களின் முழுமையான தேவையை பூர்த்தி செய்யாது. மாவட்ட செயலகங்கள் ஊடாக தேவைகள் கண்டறியப்பட்டு அதற்கேற்ப உதவிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். சில இடைத்தரகர்கள் அல்லது குழுக்கள் உதவிகளை வழங்குவதாக கூறி வெளிநாடுகளில் உள்ளவர்களிடம் நிதியை பெற்றுக்கொண்டு பெயரளவில் மட்டும் உதவி செய்வதாக முறைப்பாடு கிடைத்துள்ளது. இவ்வாறான மோசடிகளை தடுக்க நன்கொடையாளர்கள் மாவட்ட செயலகத்தின் தேவை பட்டியலை பெற்றுக்கொண்டு உதவிகளை வழங்குவதே சிறந்தது. அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள நிவாரண நிதியத்துக்கும் புலம்பெயர் உறவுகள் நம்பிக்கையுடன் நிதியுதவி வழங்குகின்றனர்.
ஆகவே இடர் முகாமைத்துவ குழுக்கள் ஊடாக உதவிகளை வழங்கலாம். அதற்காக மாவட்ட ரீதியாக தொடர்பு கொள்ளக்கூடிய இலக்கங்களை ஆளுநர் வழங்கியுள்ளார். யாழ்ப்பாணம் சுரேந்திரநாதன் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்பது, கிளிநொச்சி அஜித்தா பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஐந்து ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஒன்று, மன்னார் பிரதீப் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று இரண்டு நான்கு, வவுனியா கமலதாசன் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு ஒன்று மூன்று எட்டு மூன்று ஆறு ஒன்பது, முல்லைத்தீவு ரஜினிகாந்த் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் அல்லது கோகுலராஜ் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஒன்பது ஐந்து ஏழு எட்டு எட்டு ஆறு. டித்வா பேரிடரினால் மன்னார் மாவட்டம் மோசமான பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கும் நிலையில் வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகள் இன்றளவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் நேற்று மாலை வரையில் பெறப்பட்டிருந்த தகவலின் பிரகாரம் சுமார் நாற்பதாயிரத்து அறுநூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து நானூற்றி எண்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் பிரதேச செயலர் பிரிவு ஓரளவு பாதிப்பை எதிர்கொண்டிருந்தாலும் நானாட்டான், முசலி, மாந்தை கிழக்கு, மாந்தை மேற்கு பிரதேசங்கள் மிக மோசமான பாதிப்பை சந்தித்துள்ளன. பெரியமடு, கூராய், சீது விநாயகர்புரம், இசைமான தாழ்வு உள்ளிட்ட பல பகுதிகள் இன்னும் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கும் நிலையில் அங்குள்ள மக்கள் வெளியேற முடியாமல் சிக்கியுள்ளனர். அவர்களுக்கு கடற்படை மற்றும் விமானப்படையின் உதவியுடன் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சுமார் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி இரண்டு வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளன. நூற்றி ஆறு இடைத்தங்கல் முகாம்களில் மூவாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து எண்ணூறு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். அதே சமயம் மாவட்டத்தில் இரு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. மேலும் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் நேற்று முன்தினம் வரை சுமார் ஐம்பத்தி எட்டு பொதுமக்கள் இராணுவம் கடற்படையின் கூட்டு முயற்சியினால் மீட்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட நிலைமைகள் தொடர்பில் மாவட்ட செயலர் கணேஸ்வரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது மடுப்பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட குஞ்சுக்குளம் பகுதியில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வெளிவர முடியாத நிலையில் வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். அவர்களின் குடியிருப்புகள் உயரமான பகுதிகளில் காணப்பட்டாலும் குறித்த பகுதிக்கு செல்லும் பாதைகள் தாழ்வாக காணப்படுவதனால் அனைத்து வீதிகளையும் வெள்ள நீர் மூடியுள்ளது. அவர்களுக்கான உணவு விநியோகத்தை கடற்படை மற்றும் ஆகாய படையினரின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் அதனை உரிய முறையில் மேற்கொள்ளக்கூடிய ஒழுங்குபடுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இன்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் குறித்த பகுதிகளுக்கு சென்று மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வர் என அரசாங்க அதிபர் கூறியுள்ளார். பல ஆயிரம் கால்நடைகள் மாயம். வடமாகாணத்தில் அதிகளவில் கால்நடைகள் வளர்க்கப்படும் மன்னார் மாவட்டத்தில் சுமார் பதினையாயிரம் கால்நடைகள் காணாமல் போயுள்ளதாக மாகாண கால்நடை திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி வசீகரன் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் இன்னும் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி கிடப்பதனால் கால்நடைகள் தொடர்பில் முறையான கணக்கெடுப்பு செய்ய முடியவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார்.
இந்த பேரழிவு தரும் துயரத்தை கட்சிசார் அரசியல் பிரச்சாரங்களுக்காக அரசியலாக்க வேண்டாம் என்று அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஏனையோரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நாட்டிலுள்ள அனைத்து மக்களின் நலனுக்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கையை ஆலோசித்து ஏற்றுக்கொண்டு முன்னெடுப்பதற்கு அரசாங்கமும் அனைத்து அரசியல் கட்சிகளும் மேலும் தாமதமின்றி ஒன்றிணைய வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகின்றோம். இப்படி சர்வஜன நீதி அமைப்பின் பிரமுகர்கள் கூட்டாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். டித்வா சூறாவளியின் பின்னணியில் கூட்டு அரசியல் தலைமையின் தேவை என்ற தலைப்பில் அந்த அமைப்பின் பதிமூன்று பிரமுகர்கள் ஒப்பமிட்டு நேற்று வெளியிட்ட பகிரங்க அறிக்கையிலேயே இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பேராசிரியர் ஜெயதேவ உயன்கொட, ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்தின, எரான் விக்ரமரத்தின, எம் ஏ பாஜேஸ், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம், பவானி பொன்சேகா, எர்மிசா டெகல், நதிசானி பெரேரா, ஜெருக்சா கட்கோட் தம்பையா, ரவீந்திர நிலோஷன், பெனிஸ்டோல் துஷான் ஆகியோரே இந்த அறிக்கையில் ஒப்பமிட்டுள்ளனர். அறிக்கையின் தமிழாக்கம் வருமாறு: டித்வா சூறாவளியின் விளைவாக கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட பேரழிவு தரும் வானிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஏற்பட்ட இழப்பு மற்றும் சேதங்கள் குறித்து நாங்கள் மிகவும் வேதனை அடைகின்றோம். நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் தொடர்ந்தும் காணாமல் போயுள்ளனர். இலங்கை முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்து துக்கத்தில் உள்ளனர். இந்த துன்பகரமான தருணத்தில் நாம் அனைவரும் இதற்கு பதிலளிக்கும் வகையில் தொழிற்படும் போது அத்தகைய பேரழிவுக்கு முகங்கொடுக்க வேண்டி வரும். டித்வா சூறாவளியின் பேரழிவினால் இலங்கையில் பாதிக்கப்பட்ட பதினான்கு லட்சம் பேரில் இரண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரத்துக்கும் அதிகமான சிறுவர்கள் அடங்குவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து தடைகள் காரணமாக உண்மையான பாதிப்பு எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்றும் அந்த நிதியம் கவலை வெளியிட்டுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கரையை கடந்த இந்த சூறாவளி ஏற்படுத்திய வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக வீடுகள் மற்றும் முக்கிய உட்கட்டமைப்புகளில் கடும் சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சேதத்தினால் அத்தியாவசிய சேவைகளில் இடையூறு மற்றும் பொருளாதார நெருக்கடியின் தொடர்ச்சியான தாக்கம் என்பன சிறுவர்களிடையே நோய் தொற்று அபாயம், ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் கடுமையான உடல் நெருக்கடி போன்ற அபாயங்களை ஏற்படுத்தியிருந்தது. ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியத்துக்கான இலங்கைக்கான பிரதிநிதி எம்மா பிரகாம் கூறுகையில், சிறுவர்களுக்கு அவசரமாக உதவி தேவைப்படுகிறது. உயிர்காக்கும் சேவைகள் தேவைப்படும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களை சென்றடைவது ஒரு காலக்கெடுவுக்கு எதிரான போட்டியாக உள்ளது என்று வலியுறுத்தியுள்ளார். எனவே சுத்தமான குடிநீர், அத்தியாவசிய ஊட்டச்சத்து பொருட்கள், உள சமூக ஆதரவு மற்றும் அவசர கல்வி உபகரணங்களை வழங்குவதற்காக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தனது முயற்சிகளை அதிகரித்துள்ளதுடன் மேலதிக நிதிக்காக சர்வதேச சமூகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளாதிருக்கக்கூடிய இலங்கையின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களின் போராட்டத்தை இந்த சூறாவளி மேலும் ஆழமாக்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் வறுமை இரண்டு மடங்குக்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது என்று உலக வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலை தொடர்கிறது எனவும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் குறிப்பிட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் மூன்று விமானங்களும் மற்றும் மூன்று வர்த்தக விமானங்களும் தொடர்ந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஆபரேஷன் சாகர்பந்து மூலம் பாகிஸ்தான் உட்பட பன்னிரண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றது. அதனுடன் சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான டித்வா புயலும் சேர்ந்து கொண்டது. இதனால் கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இலங்கையில் கனமழையில் சிக்கி இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி உள்ளனர். முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேரை காணவில்லை, பலர் காயமடைந்துள்ளனர் என இலங்கை பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவிக்கின்றது. புயல் பாதிப்பு மற்றும் மழை, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாசிகளுக்கு உதவிடும் வகையில் இந்தியா சார்பில் ஆபரேஷன் சாகர்பந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பல் மற்றும் அந்த கப்பலில் இருந்து புறப்பட்டுச் சென்ற சேத ஹெலிகாப்டர்கள், இந்தியா விமானப்படையின் எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர்கள் ஆகியவை இலங்கை விமானப்படையுடன் சேர்ந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. புயல் பாதிப்பு செய்தியை தொடர்ந்து இந்திய கடற்படையின் இரண்டு கப்பல்களில் ஒன்பது தசம் ஐந்து தொன்கள் நிவாரணப் பொருட்கள் உடனடியாக கொண்டு சேர்க்கப்பட்டன. இது தவிர இந்திய விமானப்படையின் மூன்று விமானங்கள் முப்பத்தி ஒரு தசம் ஐந்து தொன் அளவிலான நிவாரணப் பொருட்களையும் இதன் பின்னர் சுகன்யா கப்பலில் பன்னிரண்டு தொன்கள் நிவாரணப் பொருட்கள் என மொத்தம் ஐம்பத்தி மூன்று தொன்கள் நிவாரணப் பொருட்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன. ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பலில் இருந்து புறப்பட்டுச் சென்ற சேத ஹெலிகாப்டர்கள், இந்திய விமானப்படையின் எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர்கள் ஆகியவை இலங்கை விமானப்படையுடன் சேர்ந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. கர்ப்பிணிகள், முதியவர்கள் என பலர் மீட்கப்பட்டு வருகின்றனர். இந்த ஆபரேஷன் சாகபந்து நடவடிக்கை மூலம் ஜெர்மனி, சுவேனியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, போலந்து, இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பொராஸ், ஈரான், ஆஸ்திரேலியா மற்றும் வங்களாதேசம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் மீட்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி ஐநூறு இந்தியர்கள் முன்பே மீட்கப்பட்டு விட்டனர். இந்திய விமானப்படையின் மூன்று விமானங்களும் மூன்று வர்த்தக விமானங்களும் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவின் ஆபரேஷன் சாகர்பந்து நடவடிக்கை மூலம் இலங்கையிலிருந்து பாகிஸ்தான் உட்பட பதினெட்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள்.